ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மேடையை அலற விட்டார் அப்படிங்கிறது தான் மொதல் வைரலான டாப்பிக்கே. வந்து இளையராஜா அவர்களுக்கு சிம்பனிலாம் வந்து நடத்தி கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு மேஜரான ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கு ஒரு பாராட்டு விழா மாதிரி நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இவருக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது. அதில் நம்ம கமல் சார் வந்து சிறப்புரையாற்றினார். ரஜினிகாந்த் அவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்து அந்த நிகழ்ச்சியை கௌரவித்தார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இளையராஜாவும் கமல் சாரும் செஞ்ச சம்பவம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு நான் தான் பிஆர்ஓ அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த லிஸ்ட் இன்னைக்கு இளையராஜா பாடின பாடல் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து இந்த ஃபங்க்ஷனில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்ன ஒரு லிஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி கமல் சார் தன்னுடைய பகிரங்கமான கருத்துக்களையும் தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அவர்களுடைய இணைந்து ஒரு பாடலும் பாடி மக்களை வந்து உற்சாகப்படுத்தினார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமுதே தமிழே அழகிய மொழியே உயிரே அப்படின்ற மாதிரி ஒரு சாங்கு. ஸோ ரெண்டு பேருமே வந்து தெருகி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்பீச் இன்னும் டீட்டெயிலாக நமக்கு வரல. பட் வந்த வரைக்குமே கமல் சார் வந்து தெருக்கி விட்டுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ முதல் உரையே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து பேச வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்றைக்குமே கமல்ஹாசன் ரஜினிகாந்த் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சரித்திரமும் சொல்லும் அப்படின்றதுல இந்த ஒரு டேகும் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு அட்வான்டேஜாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஃபங்க்ஷன் களை கட்டியது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து கமல் சாரோடைய KH237 பற்றின அறிவிப்பு. ஸோ சிவராஜ் சிவகுமார் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல். ப்ளஸ் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லீனியரில் சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்டில் வந்து வரப்போகுது. அதாவது விருமாண்டி, ஆயுத எழுத்து அந்த டைப்பில் நான் லீனியராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையை உருவாக்கியிருக்கிறார் கமல் சார். அது மட்டும் இல்லாமல் நேஷனல் அவார்டு வின்னரான ஷியாம் புஷ்கரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுனால இந்த படத்தில் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஆக்ஷனோ கமல் சார் வந்து அப்படி பார்க்குறது இப்படி பார்க்குறது அப்படின்றதெல்லாம் இல்லாமல் ஒரு கதையில் இந்த கதைக்கு தேவையான ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டு போக போகிறாங்க. ஸோ வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கமல் சாரோடைய தடுமாற்றம் அப்படிங்கிறது ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்ற மாதிரி தக் லைஃப்பில் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணார். பட் இந்தியன் 2 விட்டுருங்க. இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்தியன் 3யோட கொஞ்சம் மெர்ஜ் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பார்ட்டும் நல்லா போயிருக்கும். பட் அது கொஞ்சம் தப்பானதுனால அடுத்து தக் லைஃப்பில் கொஞ்சம் இன்னும் இறங்கினதுனால கமல் சாருக்கு இப்போ ப்ரூவ் பண்ண வேண்டியது, ஏன்னா சங்கர் மணிரத்னம் ரெண்டு பிரம்மாண்ட டேரக்டர்ஸ், அவங்ககிட்டயே தோல்வி அப்படிங்கிறப்ப அடுத்து வந்து புது முக இயக்குனர் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அன்பறிவு அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கமல் சாருக்கு தான் வந்து ஃபோக்கஸ் வரும். நமக்கு வந்து ஹேரா மாதிரி படம் வரலாம், உத்தம வில்லன் மாதிரி படம் வரலாம், என்ன மாதிரியான படம் வரலாம். ஸோ எனக்கு தேவையில்லை அதெல்லாம், எப்படினாலும் இருக்கட்டும். கமல் சாரோட இன்வால்மெண்ட்டில் இருந்துச்சுன்னா அந்த படம் நமக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் கவலை கிடையாது. தரமான படமாக இருக்க வேண்டும், தர தர நிறுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கமல் சார் சொன்ன மாதிரி வரப்போகுது. இதில் கெட்டப்ஸும் வந்து ரொம்ப ஃபியூ தான், ரெண்டே ரெண்டு கெட்டப் தான் கமல் சாருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசாரித்த வரைக்கும், நான் ஏற்கனவே நம்ம இதெல்லாம் வந்து பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், KH 237க்கு மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் ஷூட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறையா லொக்கேஷன்ஸ் வந்து போகிறாங்க அப்படிங்கிறது தான். So Kamal sir back to cinema, அவருடைய ஒரு பயங்கரமான ஸ்டைலுக்கு உள்ளே வரார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இந்த KH 237 கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து 40 வருஷம் படம், ஹிந்தி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது கரஃப்தார் அப்படின்ற படம். அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களும் நடித்திருக்கிறார், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் அவர்களும் வந்து நடித்திருக்கிறார்கள். அந்த படம் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது லாங்கஸ்ட் ரன் அந்த டைமில் வர்றப்ப தேர்ட் பிளேஸில் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சில்வர் ஜூப்ளி படம் வேறு. ஸோ நல்ல கதையுள்ள ஒரு படம். நம்ம ரஜினிகாந்த் வந்து போலீஸாக நடிச்சிருப்பார், கமல் சாருக்கும் அமிதாப்புக்கும் சரியான ரோலு, ரெண்டு பேருக்கும் வந்து பின்னி படம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் வந்து 40 வருடங்கள் ஓடோடி விட்டது அப்படின்றது தான் அப்டேட். அடுத்து வந்து 25 வருடம் ஹேராம். ஸோ ஹேராம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஸ்காருக்கு தகுதியுள்ள ஒரு படம் அப்படின்னா அதுதான். ஏன்னா அவ்வளோ உழைப்பு இருக்கும், அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே யாரும் யோசிக்க முடியாது. இது வரைக்கும் ஹேராம் போட்ட உழைப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமாலே, ஏன் என்டையர் இந்தியன் சினிமாலே யாரும் வந்து ஒர்க் போட்டிருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஷாருக் கான் அவர்களும் வந்து ஒரு காசு வாங்காமல் உள்ளே வந்து நடித்து கொடுத்து அவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட் வந்து அவருக்கு வந்து கிரியேட் பண்ணி இப்போ வரைக்குமே ஹேராம் பற்றி பேசிகிட்டு இருப்பார் நம்ம ஷாருக் கான். அந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட் கிரியேட் பண்ணி அது வந்த படம் வந்து 25 வருடம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்னடா ப்ரொடியூசர் இப்போ தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவருக்கு சைமா ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி சைமா அவார்டு வந்து உங்களுக்கு தான் அப்படின்ட்டு. அப்போ ஸ்ட்ரைட்டாக மேலே கூட போகாமல் கமலஹாசன் சார் கிட்ட காலில் விழுந்து ஃபுல்லாக படுத்துட்டார் அப்படியே. ஏன்னா தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் தரிசிக்க முடியாது, எந்த இடத்துக்கு வந்துச்சோ அந்த இடத்துலயே வந்து தரிசிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் கால் கீழே விழுந்துட்டு, அவருக்கு தான் காலில் விழுறது பிடிக்காது கமல் சார், உடனே தூக்கிட்டு ஓகே அப்படின்னு சொன்னோடனே அவர் போய் அடுத்த அவார்டு வாங்கி கமல் சாரோடைய ஒரு ஃபேன் பாயாக அவர் அந்த மொமெண்ட்டை அங்கே காட்டினது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அமலா அவர்களுடைய பர்த்டே ஆக்ட்ரஸ். ஸோ கமல் சாருக்கும் அமலாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்ரீதேவி கமல் அப்படிம்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் அமலா ஜோடி பொருத்தம் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். ஸோ அப்போ கமல் சாரை பற்றி அமலா கேட்டுக்கும் போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் யாரை முக்கியத்துவமாக பார்க்குறீங்கன்னு சொன்னா ரெண்டே ரெண்டு தான் பேர் தான். ஒன்று கமலஹாசன் அவர்கள் மற்றும் டி ராஜேந்தர் அவர்கள். இன்னொன்று வந்து கமலஹாசன் அவர்கள் படம் அப்படிங்கிறப்ப நம்ம யாருங்கிறத ப்ரூவ் பண்ண முடியும். பட் வெளியே இன்னொருத்தவங்க நடித்தோம் அப்படின்னா நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ண முடியாது, ஒரு கமர்ஷியல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் கமல் சார் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க பேசின அந்த விதம் எல்லாம் வந்து இப்போ நமக்கு நினைவு வருது அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து வந்து நம்ம அபிராமி அவர்கள் கமல் சாரை பற்றி மூன்றே மூன்று ஸ்ட்ரோக்கில் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு தெலுங்கு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அவங்க போகும்போது கேட்டிருக்காங்க, என்ன உங்களுக்கு கமல்ஹாசன் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் தான் என்னுடைய மென்டர், அவர் ஒரு லெஜெண்ட், அவர் வந்து சோ ஸ்வீட் அப்படின்ற மாதிரி மூணே மூணு டேகை போட்டு போயிட்டே இருந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஆரி அர்ஜுனன் பிக் பாஸ் சீசன் 4 டைட்டில் வின்னர் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதாவது கமல் சார் அவர்கிட்ட சொல்லுவார் தெரியுமா, பிக் பாஸ் இருக்கும் பொழுது நம்ம எந்த மீடியம்னாலும் நம்ம வந்து போகணும், ரீச் ஆகணும். இப்போ வாட்சில் கூட படம் பார்க்கறதுக்கு நாளைக்கு வந்து வரலாம் காலம், அப்படி இருக்கும்போது வாட்சில் கூட நம்ம நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது ஆரி வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, கமல் சாரோடைய தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், எங்கே இருந்தாலும் சரி, சின்ன திரை பெரிய திரை எங்கே இருந்தாலும் சரி, நமக்கு வாய்ப்பு இருக்கா அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது வந்து கமல் சாரோடைய அந்த கோட்டு தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசினது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் கவிதா அவர்கள் கமல் சார் கூட நீயா அப்படின்ற அந்த ஒரு படம் பண்ண இன்னொரு படம் கூட பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை பற்றி பேசியிருக்காங்க நம்ம சித்ரா லக்ஷ்மணன் சார் இன்டர்வியூவில். அதில் பியூட்டிஃபுல்லாக வந்து கமல் சாரை வந்து வர்ணிச்சிருக்காங்க. அதாவது கோ ஆர்டிஸ்ட்டுக்கு அவர் கொடுக்குற அந்த வேல்யூ அப்படிங்கிறது வேறு யாருமே நான் கொடுத்து பார்த்ததில்லை. ஒவ்வொரு சீன் நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணலாலும் 3 டே காணா கூட கம்முன்னே இருப்பார், எந்த ஒரு கோபமும் இருக்காது, அவ்வளோ அழகாக நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ணுவார், நம்மக்கிட்ட இருந்து வேலை வாங்குவார். இன்னொன்று மரியாதை அப்படிங்கிறது அவர்கிட்ட அப்போ இருந்தே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு அவங்க பேசுனது. முடிஞ்சால் பாருங்கள் இன்டர்வியூ, ரொம்ப அருமையாக பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து KH 235 Lokesh Kanagaraj வந்து கிடையாது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுங்க. அதாவது கமல் சார் ரஜினிகாந்த் இயக்கத்தில், அதாவது அவங்க நடிக்கிறதுல யார் இயக்கம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். எனக்கு தெரிஞ்சு பெரிய ஒரு டேரக்டராக தான் இருக்கும், ராஜமௌலி அந்த மாதிரி தான் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். லோகேஷ் அவர்கள் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது இந்த KH 235. So யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அடுத்து பிக் பாஸ் 9 தமிழ் ஆரம்பிக்க போகுது. கமல் சார் ரசிகராக விஜய் சேதுபதிக்கு ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கலான்ட்டு. என்ன ஒன்றும் கிடையாது, கண்டஸ்டன்ஸுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்புறம் முடிஞ்ச புக்கோடைய ரெஃபரன்ஸ் வந்து விஜய் சேதுபதி கொண்டு வரலாம் இந்த எபிசோடில், இந்த சீசனில் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனலை கொஞ்சம் டல்லாகுது, ஏன்னா கமல் சாரோடைய நியூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிறப்ப நம்ம ஃபேன்ஸும் வந்து பார்க்க மாட்றாங்க. ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye guys.